Hi friends, welcome to my channel Aaruthura Life Style. இன்றைக்கி நம்ம நாச்சியார்ஸ்லேருந்து purple colour saree collections தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்க்க போகிற sarees எல்லாமே ஓரளவுக்கு purple colour shade இருக்க மாதிரி sarees தான் பார்க்க போகிறோம். இந்த saree வந்து ஒரு க்ரீம் கலர் பேக்ரவுண்டில் purple colour border கொடுத்துருந்தாங்க. இந்த saree வந்து ஒரு அன்னம் டிசைன் மாதிரி கொடுத்துருந்தாங்க. இந்த saree வந்து ஒரு பீகாக் டிசைன் மாதிரி பார்டரில் கொடுத்துருந்தாங்க. இந்த சாரியில் வந்து purple கலரில் கிளி உக்காந்துருக்க மாதிரி டிசைன் கொடுத்துருந்தாங்க. சூப்பராக இருந்தது. இந்த sarees எல்லாமே வந்து 1110 ரூபாய் ரேஞ்சஸில் இருக்க sarees தான் இது. டார்க் purple colour saree வந்து 1155 ரூபாய். மற்ற sarees எல்லாமே 1110 ரூபாய் ரேஞ்சஸில் இருந்தது. சூப்பராக இருந்தது இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம். ஒரு சில sarees வந்து 1235, 75 அந்த ரேஞ்சஸில் இருந்தது. இந்த sarees வந்து நம்மளுக்காக ஓப்பன் பண்ணி காமிச்சிருக்காங்க பாருங்கள். சூப்பராக இருந்தது. பார்டர் வந்து நல்லா ஒரு ஹாஃப் ஒயிட்டில் வந்து மயில் வந்து தோகையோடு இருக்க மாதிரி ரெண்டு மயில் ஜாயிண்டாக இருக்க மாதிரி கொடுத்துருந்தாங்க. சூப்பராக இருந்தது இந்த saree, அட்டகாசமாக இருந்தது. பல்லு வந்து ஹாஃப் ஒயிட் மாதிரி கொடுத்துருந்தாங்க. ப்ளவுஸும் அதே மாதிரி தான் கொடுத்துருந்தாங்க. பாடி ஃபுல்லாக மைல்டாக கோல்டன் கலர் ஜரி மாதிரி கொடுத்துருந்தாங்க. சூப்பராக இருந்தது. இந்த டிசைன் வந்து பாடி ஃபுல்லாமே ஃபாலோ அப் ஆகி இருந்தது. இந்த saree வந்து ஒரு லைட் க்ரீம் கலர் மாதிரி கொடுத்துருந்தாங்க. ப்ரௌன் கலரில் பூ பூவாக பாடி ஃபுல்லாக கொடுத்துருந்தாங்க. சூப்பராக இருந்தது இந்த சாரியும். நெக்ஸ்ட் வந்து நம்மளுக்கு இந்த purple colour saree வந்து ஓப்பன் பண்ணி காமிச்சிருக்காங்க. அன்னம் டிசைன் மாதிரி பார்த்தோம் இல்லையா, அந்த saree தான் ஓப்பன் பண்ணி காமிச்சிருக்காங்க. ஒரு அன்னம் வந்து ஹாஃப் ஒயிட் கலர்லேயும் ஒரு அன்னம் வந்து லைட் பிஸ்தா க்ரீன் கலர்லேயும் கொடுத்துருந்தாங்க. பல்லுவும் வந்து பிஸ்தா க்ரீன் கலரில் தான் கொடுத்துருந்தாங்க. ப்ளவுஸும் அதே மாதிரி தான் ஜக்கார்ட் ப்ளவுஸ் கொடுத்துருந்தாங்க. சூப்பராக இருந்தது இந்த saree. இந்த saree வந்து டபுள் டோன் மாதிரி இருந்தது. லைட் ஆனியன் பிங்க் கலர் மாதிரியும் ஒரு purple colour மாதிரியும் கலந்து மிக்சடு தான் இருந்தது. இந்த மாதிரி கலர்ஸ் வந்து யாருக்கு பிடிக்கும்னு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பார்க்க போகிற saree வந்து ஒரு சூப்பரான saree. இது வந்து ஒரு peach colour saree தான். இதில் பேரட் டிசைன் தான் கொடுத்துருந்தாங்க. சூப்பராக இருந்தது இந்த சாரியும். நல்ல லைட்டிங்ஸ்க்கு செமையாக இருந்தது. ஒரு ரெண்டு பேரட் வந்து இருக்க மாதிரி க்ரீன் கலரில் இருக்க மாதிரியும் லைட் ப்ரௌனாக பிளாக்கான்னு தெரியல, அந்த மாதிரி கலர்ஸ்லேயும் பேரட் கொடுத்துருந்தாங்க. அங்கங்கே கொஞ்சம் கேப் விட்டு அந்த டிசைன் கொடுத்துருந்தாங்க. பல்லு ஃபுல்லாக அந்த பேரட் டிசைன் வந்து கொடுத்துருந்தாங்க. சூப்பராக இருந்தது. இது வந்து ப்ளவுஸு, ப்ரக்கெட் ப்ளவுஸ் தான் கொடுத்துருந்தாங்க.
உங்களுக்கு இந்த மாதிரி சாரீஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ண பிடிக்கும்னா நம்ம நாச்சியார்ஸ் நம்பர் வந்து ஸ்க்ரீனில் டிஸ்பிளே ஆகும். அங்கே கால் பண்ணி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த சாரியும் ஒரு peach கலர் மாதிரி, ஒரு ஆனியன் கலர் மாதிரி ஷேடு தான் அது. இதில் வந்து நல்லா டார்க் க்ரீன் கலரில் மாங்காய் டிசைன் மாதிரி ஃப்ளவர் மாதிரி பாடி ஃபுல்லாக கொடுத்துருந்தாங்க. பல்லு வந்து பிங்க் காப்பர் ஜரி மாதிரி டிசைன் வந்து தெரிஞ்சுது. பார்டர் நல்ல லாங் பார்டர் சூப்பராக இருந்தது இந்த சாரியும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங்.